வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், தமிழக பாஜக மாநில தலைவர் தமிழக வெற்றி கழகம் கட்சி இருக்கு பார்த்தீங்களா, அதை திமுகவுடைய பி டீமே அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனம் பண்ணியிருந்தாரு. உடனே தவெக கட்சியை சேர்ந்தவர்கள் பாஜக ஈக்குவல் டு திமுக ரெண்டு பேரும் ஒரு ரகசிய ஒப்பந்தம் போட்டிருக்காங்க, ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஷிப் உள்ள ஆனால் வெளியில எனிமி மாதிரி நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தவெக கட்சியை சேர்ந்தவர்கள் விமர்சனம் பண்ணாங்க. ஒரு புகைப்படத்தை ஷேர் பண்றாங்க. என்ன தெரியுமா, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மற்றும் அண்ணாமலை அவர்கள் பாருங்க மீட்டிங் போட்டிருக்காங்க, ஒரு ஆலோசனை நடத்திருக்காங்க பாருங்க, அந்த புகைப்படத்தை பாருங்க, ரெண்டு பேரும் ஒன்னா உட்காந்துருக்காங்க பாருங்க அப்படின்னு ஒரு புகைப்படத்தை ஷேர் பண்றாங்க. இந்த புகைப்படம் உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு தேடி பார்க்கும்போது உண்மையான புகைப்படம் தான். ஆனா அந்த புகைப்படம் எப்ப எடுக்கப்பட்டுச்சு தெரியுமா? 2022 ஐசரி கணேஷ் இருக்காரு பார்த்தீங்களா, சினிமா ப்ரொடியூசர் ஐசரி கணேஷ், அவருடைய தாயார் வந்து இறந்து போறாங்க 2022. இரங்கல் தெரிவிப்பதற்காக, ஆறுதல் சொல்வதற்காக பல்வேறு அரசியல் கட்சிகள் ஐசரி கணேஷ் அவர்களுடைய வீட்டுக்கு வராங்க. அப்படிதான் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் அங்கே வந்திருந்தாரு. தமிழக பாஜகவுடைய மாநில தலைவராக பாஜக நிர்வாகிகளோட அண்ணாமலை அவர்களும் அங்கே வந்திருந்தாரு, ஆறுதல் சொல்வதற்காக வந்திருந்தாங்க. அப்ப உட்கார்ந்திருந்த புகைப்படம் தான் இந்த புகைப்படம். ஸோ தனிப்பட்ட வகையில் உதயநிதியும் அண்ணாமலையும் சந்திச்சுக்கிட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் தவறான ஒரு ஆர்குமெண்ட்டு. ஐசரி கணேஷ் அவர்களுடைய தாயாருடைய இறப்புக்கு ஆறுதல் சொல்வதற்காக வந்திருந்தாங்க தனித்தனியா. அப்ப எடுக்கப்பட்ட புகைப்படம் இது. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவர்கள் அண்ணாமலை ஒரே ஒரு பிரஸ் மீட் கொடுத்தாரா, அதுல இருந்து கதறிக்கு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணாங்கன்னா, குரோக் இருக்குல்ல, குரோக்கிட்ட ட்விட்டர் குரோக்கிட்ட ஒரு கேள்வி கேட்டாங்க. அண்ணாமலை கர்நாடகாவில் செஞ்ச தவறு என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்டாங்க. அது என்ன சொல்லிருச்சு தெரியுமா? அப்படி அண்ணாமலை காவல்துறை அதிகாரியாக இருக்கும்போது எந்த தவறும் பண்ண மாதிரியெல்லாம் தெரியல, அவர் சின்சியராக செயல்பட்டு சிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு பேர் தான் வாங்கினாரு, நல்ல பாசிட்டிவான இமேஜ் தான் அவருக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு குரோக்கு பதிலடி கொடுத்துச்சு. குரோக்கு பதிலடியை கேட்ட உடனேயே திமுக தவெக பயங்கர ஷாக்கு, கவலை. இப்போ என்ன பண்றாங்க தெரியுமா? அவங்களுக்குள்ள ஒரு ஓட்டெடுப்பு மாதிரி 3 பேருடைய புகைப்படத்தை ஷேர் பண்றாங்க. ஒன்று உதயநிதி ஸ்டாலின், ரெண்டாவது அண்ணாமலை, மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா விஜய். இந்த 3 பேருடைய புகைப்படத்தை வந்து ஷேர் பண்ணி உதயநிதி வந்து 2026 ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவார், உதயநிதிக்கு வந்து மக்கள் சப்போர்ட் இருக்கு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க, விஜய்க்கு மக்கள் சப்போர்ட் இருக்கு அப்படின்னா ரீட்வீட் பண்ணுங்க, அண்ணாமலைக்கு மக்கள் சப்போர்ட் அதிகமாக இருக்கு அப்படின்னா நீங்க வந்து லைக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ஆதரவாளர் தவெக கட்சியில பொறுப்பில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் கேள்வி கேட்டுக்கு இருக்காங்க. எல்லாத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா அண்ணாமலைக்கு தான் ஆதரவு அதிகமாக இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். விஜய்க்கு ஒரு 1200 1300 பேர் ரீட்வீட் பண்றாங்க அப்படின்னா இந்த பக்கத்து அண்ணாமலைக்கு 7000 8000 10000 அப்படின்னு சொல்லிட்டு பறந்துக்கு இருக்கு லைக்கு. இது ரெண்டாவது டாபிக். ஸோ இது மாதிரியான இந்த ரெண்டாவது அஸ்திரமும் தோல்வியில் முடிஞ்சிருச்சு. முதல் அஸ்திரம் குரோக்கு கிட்ட கேள்வி கேட்டு எப்படியாவது அதை நெகட்டிவாக சொல்லிடும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தாங்க, அவுட்டு. ரெண்டாவது அவங்களே ஒரு வாக்கெடுப்பு மாதிரி வச்சு சரி விஜய் கூட வருவார் அப்படின்னு நினச்சி வச்சாங்க. ஆனால் விஜயோட பல மடங்கு முன்னிலையில் அண்ணாமலைக்கு ஆதரவு, அண்ணாமலைக்கு லைக் வந்து கூட வந்துச்சா? ஸோ இதுவும் இந்த ரெண்டாவது அஸ்திரமும் அவுட்டு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சோகத்தில் தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவர்கள் இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக், தினமலர் வெளியிட்ட REPORT, திமுகவுக்கு செக் வைத்த பாஜக அப்படிங்கிறது மூணாவது டாபிக். தினமலர் ஒரு ரிப்போர்ட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. என்ன தலைப்புல தெரியுமா? மலிவு விலை முதல்வர் மருந்தகங்கள் இருக்கு பார்த்தீங்களா? சமீபத்தில் முதலமைச்சர் 1000 மெடிக்கல்ஸை வந்து லான்ச் பண்ணார்ல, அதுல போதிய மருந்து சப்ளை இல்லாம பாதிப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காங்க. இந்த ரிப்போர்ட்டை ஷேர் பண்ணி இப்போ பாஜக திமுகவை பார்த்து கேள்வி எழுப்புறாங்க. முதல்ல இந்த ரிப்போர்ட்ல என்ன இருக்கு அப்படின்னா, மக்கள் மருந்தகத்தை பத்தி ஃபர்ஸ்ட் சொல்றாங்க. மத்திய அரசாங்கத்துடைய மக்கள் மருந்தகம் இருக்கு பார்த்தீங்களா, மோடி மெடிக்கல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, அதை பத்தி அது எப்படி செயல்படுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரிப்போர்ட்டுடைய முதல் பாதியை அப்படி எழுதியிருக்காங்க. 2008 மக்கள் மருந்தகம் அப்படிங்கிறது தொடங்கப்பட்டுச்சு. 2008 இந்த மக்கள் மருந்தகம் தொடங்கப்பட்டு 2014 வரைக்கும் எவ்வளோ தெரியுமா செயல்பட்டுச்சு? வெறும் 80. இந்தியா முழுவதும் வெறும் 80 மக்கள் மருந்தகங்கள் மட்டும்தான் செயல்பட்டுச்சு. மோடி ஆட்சிக்கு வராரு. ஆட்சிக்கு வந்தோடனே இந்த மலிவு விலை மக்கள் மருந்தகத்துக்கு புத்துயிர் கொடுக்குறாரு. ஆயிரக்கணக்கில் வந்து தொடங்க வைக்கிறாரு. இப்போ 10,000க்கும் அதிகமான மக்கள் மருந்தகங்கள் நாடு முழுவதும் சூப்பராக செயல்பட்டு இருக்கு. தமிழகத்தில் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா 1195 மக்கள் மருந்தகங்கள் மோடி மெடிக்கல்ஸு தமிழ்நாட்டில் மட்டும் இருக்கு. 2500க்கும் அதிகமான மருந்துகள் அந்த மக்கள் மருந்தகத்தில் சப்ளை செய்யப்படுது. அடுத்து இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒரு நாளைக்கு தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள் மருந்தகத்தில் 25 கோடி ரூபாய்க்கு அதிகமாக சேல் ஆகுது, மருந்துகள் விற்பனையாகுது. இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள் மருந்தகத்தில் 35% மக்கள் மருந்தகங்களை யாரு தெரியுமா அட்மினிஸ்ட்ரேஷன் பண்றது? பெண்கள் அட்மினிஸ்ட்ரேஷன் பண்றாங்க. இது மாதிரி பல சிறப்புகள் இருக்கு. ஒரு மெடிக்கலுக்கு ஒரு நாளைக்கு மோடி மெடிக்கல்ல குறைந்தது 50 பேர் வந்து பயனடைகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரிப்போர்ட்டெல்லாம் பார்க்க முடியுது. இது மோடி மெடிக்கல், பிரதமருடைய மக்கள் மருந்தகம் இவ்வளவு குவாலிட்டியா வந்து செயல்பட்டு இருக்கு. அந்த மருந்தை கொள்முதல் பண்றதுக்கு, விநியோகம் செய்யறதுக்கு, சந்தைப்படுத்துறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நல்ல ஒரு கட்டமைப்பை வச்சிருக்காங்க சென்ட்ரல் கவர்மெண்ட். அதனால சூப்பரா வந்து இது இயங்கிக்கு இருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணி முதல்வர் என்ன பண்றாருன்னா, முதல்வரின் மருந்தகம் அப்படின்னு சொல்லிட்டு தொடங்குறாரு. சமீபத்தில் பிப்ரவரி 24ஆம் தேதி லான்ச் பண்றாரு தமிழ்நாடு முழுவதும் 1000 மருந்தகங்களை. அந்த மருந்தகங்கள் லான்ச் ஆகி 2 மாசம் கூட ஆகலை. இப்போ எப்படிப்பட்ட ஒரு புகார் வந்திருக்கு தெரியுமா? மலிவு விலை முதல்வர் மருந்தகங்கள்ல போதிய மருந்து சப்ளை இன்றி பாதிக்கப்பட்டிருக்கு, கேட்குற மருந்தெல்லாம் அவ்வளவா கிடைக்க மாட்டேது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புகார் வந்திருக்கு. இதை தினமலர் வந்து ஆர்டிக்கலாக வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த ஆர்டிக்கலை ஷேர் பண்ணி பாஜக விமர்சனம் பண்றாங்க. இந்த முதல்வர் மருந்தகத்தை லான்ச் பண்ண அன்னைக்கு அண்ணாமலை என்ன தெரியுமா சொன்னாரு?
ரியலு ரியலு தான், ரீலு ரீலு தான். மக்கள் மருந்தகம் மக்கள் மருந்தகம் தான், குவாலிட்டியாக இருக்கும். அதை காப்பி அடித்து முதல்வர் வந்து பண்ணிக்கிருக்காரு. அதனால ஒரிஜினல் ஒரிஜினல் தான், ஃபேக்கு ஃபேக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அப்போ வந்து விமர்சனம் பண்ணியிருந்தாரு. அந்த பதிவை இப்போ வந்து பாஜகவினர் ஷேர் பண்ணி தலைவர் சொன்னது கரெக்டாயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ திமுகவை விமர்சனம் பண்ணுறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.